எல்ல வெள்ளவாய சாலையில் கடுமையான விபத்தில் சிக்கிய பேருந்தின் பதிவை தேசிய போக்குவரத்து ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரத்து செய்துள்ளதாக போக்குவரத்து துணை அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன தெரிவித்திருக்கிறார். விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் இந்த சம்பவம் குறித்து அரசு உயர் அதிகாரிகள் விரிவான விசாரணையை தொடங்கியுள்ளனர். நாட்டில் பொழுதுபோக்கு பயணங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் பேருந்துகளை ஒழுங்குபடுத்துவதற்கு தற்போது முறையான சட்ட கட்டமைப்பு எதுவும் இல்லை என்று போக்குவரத்து துணை அமைச்சர் மேலும் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த அறிக்கை நாட்டின் பொது போக்குவரத்து துறையில் உள்ள ஒழுங்குமுறை இடைவெளிகள் குறித்து குறிப்பிடத்தக்க கேள்விகளை எழுப்புகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பொழுதுபோக்கு பேருந்துகளுக்கான சிறப்பு ஒழுங்குமுறை கட்டமைப்பை நிறுவுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை நாங்கள் இப்போது எடுத்து வருகிறோம். இந்த பேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் போக்குவரத்து ஆணையத்தால் பதிவிலிருந்து நீக்கப்பட்டது என்பதை ஒரு கடுமையான பிரச்சினையாகும் என்று துணை அமைச்சர் கூறியிருக்கிறார். சாலையில் விபத்துகளை தடுக்க பாதுகாப்பு அடையாளங்கள், சாலை கட்டுப்பாடுகள் மற்றும் எச்சரிக்கை பலகைகள் பொருத்தப்பட்டிருந்தாலும் இதுபோன்ற பதிவு நீக்கப்பட்ட வாகனங்களின் அங்கீகரிக்கப்படாத இயக்கத்தை கட்டுப்படுத்துவது ஒரு சவாலான பணியாகும் என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். விபத்தில் சிக்கிய பேருந்தின் விரிவான தொழில்நுட்ப பரிசோதனையை நடத்துவதற்காக மோட்டார் போக்குவரத்து துறையின் சிறப்பு குழு ஏற்கனவே எல்ல பகுதிக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. எல்ல காவல் பிரிவுக்குட்பட்ட எல்ல வெள்ளவாய பிரதான சாலையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. தங்காலையில் இருந்து சுற்றுலாவிற்கு வந்த ஒரு குழுவை ஏற்றிச் சென்ற பேருந்து இதில் சிக்கியிருக்கிறது. காவல்துறையினரின் அறிக்கையின்படி சாலையின் இருபத்தி நான்காவது கிலோமீட்டர் தூண் அருகே கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது இந்த பேருந்து. இதன் விளைவாக பதினைந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆரம்ப கட்ட விசாரணைகளின்படி பேருந்து வேகமாக சென்றது, ஓட்டுநரின் அனுபவமின்மை மற்றும் சாலை பற்றிய அறிவு இல்லாமை ஆகியவை சந்தேகிக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. காட்டுமலை பாதையில் பயணிப்பதில் ஓட்டுநர் அனுபவமற்றவர் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. காவல்துறை செய்தி தொடர்பாளர் கூறுகையில், விபத்தில் சிக்கிய சுமார் பத்தொன்பது பயணிகள் படுகாயமடைந்து எல்ல பதுல மற்றும் மொனராகலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். விபத்துக்கு பிறகு உள்ளூர்வாசிகள் மற்றும் சாலை போக்குவரத்து போலீசார் மீட்பு பணிகளை தொடங்கியிருக்கிறார்கள். மேலும் விபத்து நடந்த சில மணி நேரங்களுக்குள் காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். எல்லவில் நடந்த பேருந்து விபத்தில் இருந்து தப்பிய ஒருவர் தனது பயங்கரமான அனுபவத்தை கூறியிருக்கிறார். பாறையில் இருந்து விழுவதற்கு முன்பு பேருந்துக்கு பிரேக் இல்லை என்று ஓட்டுநரின் கூற்றை கேட்டு சிலர் சிரித்ததாக அவர் கூறியிருக்கிறார். விபத்து நடந்த அன்று தானும் ஒரு குழுவினரும் பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்ததாகவும் ஓட்டுநரிடம் பேசிக் கொண்டிருந்ததாகவும் எல்ல பகுதியில் உள்ள ஒரு வளைவின் அருகே பிரேக் இல்லை என்று ஓட்டுநர் கூறியதாகவும் அவர் கூறினார். ஓட்டுநர் இதை சொன்னதும் நடத்துனர் உட்பட ஒரு குழுவினர் பொய் சொல்லாதே என்று கூறி சிரித்தார்களாம். ஆனால் பிரேக் இல்லை என்று ஓட்டுநர் மீண்டும் சொன்னபோது நிலைமை மோசமாக இருப்பதை உணர்ந்ததாக அவர் மேலும் கூறியிருக்கிறார். பள்ளத்தாக்கில் உள்ள வளைவில் பிரேக்குகள் இல்லை என்று அவர் கூறினார். அவரின் அறிக்கையின்படி விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தை கட்டுப்படுத்த டிரைவர் கடுமையாக முயன்றதாக தெரிகிறது. விபத்தில் பதினைந்து பேர் இறந்தனர் மற்றும் பதினெட்டு பேர் காயமடைந்தனர். மேலும் ஓட்டுநரின் எச்சரிக்கைகளை புறக்கணித்தது இந்த துயரத்திற்கு மற்றொரு காரணமாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. சிகினா மந்தாகினி பேருந்தில் விருந்து அலங்காரங்கள் மற்றும் சிற்பங்கள் ட்ரீம் கேலக்சி என்று அழைக்கப்படும் number fifty eight fifty eight பேருந்து நிலை எல்ல வெள்ளவாய சாலையில் ஒரு பள்ளத்தாக்கில் விழுந்து அழிக்கப்பட்டிருக்கிறது. இது பலரின் உயிர்களை கொன்ற ஒரு சோகமான விதியை சந்தித்தது. இரவில் ஒரு டொரண்டோ போல தோன்றிய இந்த பேருந்தின் உள்ளே ஒலிக்கும் இசையால் நிரம்பியிருக்கும். இது பயணிகளுக்கு பொழுதுபோக்கை அளிக்கிறது. ஆனால் இதை நிதானத்துடன் கையாள ஓட்டுநருக்கு இடம் இருந்ததா என்பது சந்தேகமே. கடந்த ஜனவரியில் பேருந்துகளில் உள்ள சிற்பங்கள் மற்றும் தேவையற்ற விளக்குகளை அகற்ற அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவிருந்த போது இந்த பேருந்து உரிமையாளர்கள் சமூக ஊடகங்களில் அதற்கு எதிராக பதிவிட்டிருந்தனர். மேலும் பேருந்தில் உள்ள சிற்பங்களை பாராட்டி ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருந்தனர். இந்த பேருந்தை அரசு இயக்க முடிவு செய்ததும் விமர்சிக்கப்பட்டது. இந்த தனித்துவமான அம்சம் லாபகரமான அம்சம் என்று கூறி பொழுதுபோக்கு பயணத்திற்காக இந்த பேருந்து வாடகைக்கு விட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. பேருந்தின் பயணத்தில் நடனம் ஆடும் வீடியோவும் சிற்பங்களுக்கும் எதிராக பேருந்து உரிமையாளர்களால் வெளியிடப்பட்ட வீடியோவும் தற்பொழுது இணைக்கப்பட்டிருக்கிறது. விபத்தில் உயிரிழந்த பதினைந்து பேருக்கு தலா ஒரு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க ஜனாதிபதி நிதியம் முடிவு செய்திருக்கிறது. அதன்படி இறந்த பதினைந்து பேருக்கு மொத்த இழப்பீடு ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாயாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியின் ஊடக பிரிவு ஒரு அறிக்கையில் இதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. இந்த துயரத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் உதவ அரசாங்கமும் பிற நிறுவனங்களும் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பேருந்து விபத்தில் உயிரிழந்த அனைத்து ஊழியர்களின் உடலங்களும் தற்பொழுது தங்காலை நகர சபைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக அவர்களின் உடலங்கள் அங்கு கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி காலை பத்து மணி முதல் உடலங்கள் சபையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. நேற்று முன்தினம் இரவு நடந்த இந்த விபத்தில் தங்காலை நகர சபையின் செயலாளர் டி டபிள்யூ கே ரூபசிங்க மற்றும் பன்னிரண்டு ஊழியர்கள் உட்பட பதினைந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த விபத்துகளில் பேருந்து சாரதிகளின் கவனக்குறைவே முதன்மை காரணமாக கண்டறியப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்திருக்கிறார்கள்.